ஒரு எட்டியாஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு register, V X D, single owner, ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி கிலோமீட்டர் ஓடிருக்கு. ஒன்று அறுபத்தெட்டு ஓடிருக்கு. இப்போ சர்வீஸாக என்னென்னு மட்டும் கேட்டுக்கிறேன். வண்டியில் இன்சூரன்ஸு கிடையாது. டயர் பாயிண்ட்டு புதுசு போட்டிருக்காங்க. ஆமாம், டச்சப் மட்டும் இருக்கணும், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. இன்ஜினு நல்லாயிருக்கும், ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். தேவைப்படுமான்னு பாருங்கள். ஏழே கால் ரூபா கேட்குறாங்க. பதினேழுக்கு பதினெட்டு single owner, V X D top model, ஒன்று அறுபத்தெட்டு ஓடுருக்கு. வண்டியில் இன்சூரன்ஸு கிடையாது. நாலு டயரு புதுசு போட்டிருக்காங்க. டச்சப் மட்டும் இருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்கள்.